தமிழ் விடுகதைகள் பகுதி ஐந்து. முறையின்றி தொட்டால் ஒட்டிக்கொண்டு உயிரை எடுப்பான். அவன் யார்? மின்சாரம். மரத்துக்கு மரம் தாவுவான் குரங்கல்ல, பட்டை போட்டிருப்பான் சாமி அல்ல. அவன் யார்? அணில். நீரிலும் வாழ்வேன், நிலத்திலும் வாழ்வேன், நீண்ட ஆயுள் உடைய எனக்கு கவசமும் இருக்கு. நான் யார்? ஆமை. தாய் குப்பையிலே மகன் சந்தையிலே. அவன் யார்? நெல். பூ பூக்கும், காய் காய்க்கும், ஆனால் பழம் பழுக்காது. அது என்ன? தேங்காய். கையை வெட்டுவார், கழுத்தை வெட்டுவார், ஆனால் நல்லவர். யார் அவர்? தையல்காரர். இளமையில் பச்சை, முதுமையில் சிகப்பு, குணத்திலே எரிப்பு. விடை தெரியுமா? மிளகாய். எவ்வளவு முயன்றாலும் அவனை கடிக்க முடியாது. அவன் இல்லாமல் உணவே இல்லை. அவன் யார்? தண்ணீர். கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது. அது என்ன? நிழல்.
நான்கு கால்கள் இரண்டு கைகள் உள்ளவன் உட்கார்ந்து கொண்டிருப்பான், உட்கார இடம் கொடுப்பான். அவன் யார்? நாற்காலி. ஒரு குகை முப்பத்தி ரெண்டு வீரர்கள், ஒரு நாகம், அது என்ன? வாய். கையில்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான். அவன் யார்? படகு. அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி, பாதி நாள் குறைவாள் பாதி நாள் வளர்வாள். அவள் யார்? நிலா. பார்க்க அழகு, பாம்புக்கு எதிரி, அது என்ன? கழுகு. ஆயிரம் பேர் அணிவகுத்தாலும் ஆரவாரம் இராது. அவர்கள் யார்? எறும்பு கூட்டம். நன்றி, வணக்கம்.